ஆம்பளைக்கு பொண்ணு இது ஆண்டவ சத்தம்.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆளதனம் மாத்து.
அந்த பொம்பளைய தூக்கி வண்டியில ஏத்து, அந்த ஆம்பளை மேல வண்டி ஏத்துறா.
கழுதைக்கும் பன்னிக்கும் கிராஸ்ல பிறந்த மாதிரி வந்து நிக்குது. அது உண்மையாவே ஆம்பளையா பொம்பளையான்னு கண்டுபிடிக்கவே ஒரு யுகம் தேவைப்படும் போலயே.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போகுதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டுங்க, இருந்துட்டு போகுது.
என்ன சித்தப்பா நைட்டி எல்லாம் போட்டு மானத்தை வாங்குறீங்க?
நீங்க மட்டும் ஜென்ஸோட ஷர்ட்டை போடுறீங்க, ஜீன்ஸ போடுறீங்க, ஆனா ஆம்பளைங்க நாங்க உங்க ட்ரெஸ் போடக்கூடாதா?
காலு ரெண்டு நோகுதடா.
டேய், அது குடுடா.
என்ன அது?
வரும் பாரு.
இது எதுக்கு?
நம்ம சொல்றேன் மாப்ள.
யாருங்க இவன்? ஒரு குடம் வந்து குடத்தை தூக்கிட்டு வருது, லேடிஸ் கெட்டப்பெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறான். ஆனால் வரும்போது உள்ள ஒரு ப்ரா போட்டு வரணும், அது வேண்டாம், குடியும் போது உள்ள தான் வந்துடுது.
நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதா?
ஆனா நான் பக்கத்து வீட்டு ஆண்டி கூட எல்லாம் போய் இருக்க மாட்டேமா. ஏன்? ஏன்னா அந்த ஆண்டில, அந்த ஆண்டி, ஏன்னா அந்த ஆண்டில
எப்படி தெரியும்?
ஏன்னா அந்த ஆண்டில என்னன்னு சொல்லு. எனக்கு சாப்பிடுறதுக்கு எல்லாமே கம்மி கம்மியா.
ஓ, அந்த ஆண்டி உனக்கு சாப்பாடு கம்மியா தராங்களா? நல்ல வேளை நீனே சொன்ன, நாங்க வேற வேற என்னமோ நினைச்சோம்.
சும்மா சொல்லு.
அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்குமா?
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை நான் எப்படி கூப்பிடட்டும்?
நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, ஆனா கூப்பிடு.
ஆமாண்டா.
கூப்பிடுற தூரத்துல இருக்க மாட்டேன், ஆனா கூப்பிட்டா தூரத்துல இருக்க மாட்டேன்.
இப்படிதான்டா, இப்படிதான். எதுவுமே தெரியாத அப்பா மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு இருக்க நீ.
நான் பக்கத்துல இருப்பேன், நீங்க வெக்கத்துல இருப்பீங்க.
கலக்குறியே, இந்த கர்மம் தான் எனக்கு வர மாட்டேங்குது.
உனக்கு எதுக்குடி வரணும்? நீ உண்மையாவே பொண்ணு தானே? இல்லாட்டா பொண்ணு இல்லையா? நீ ஆம்பளையா? நீ வானவிலா போ.
ஐயோ ஐயோ, வேணாப்பா வேணாப்பா, வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
என்ன வார்த்தை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவீங்க?
இப்போ காண்டா இருந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி காண்டு அப்படி இருக்கும். ஏதாச்சுன்னா ஏ காலேஜ் கடுப்பு அதான் வரும் வாயத்தான்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
நான் பேசிக்கா ரொம்ப நல்ல பொண்ணு.
தெரியும், எல்லாருக்கும் தெரியும், பாத்துருக்காங்க.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? அர்த்தம். அப்படியெல்லாம் பேசக்கூடாது. பேசும்போது சென்சார் பண்ணி பேச.
இவா வந்து இப்படிலாம் பேசுறது இவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது, பார்க்க மாட்டான்னு நினச்சிட்டு இருக்கா. அதை பார்க்க வைக்க தானே நாங்கள் ட்ரோல் சேனல்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அந்த வீடியோவை எடிட் பண்ணி போட்டு காமிக்கோம்.
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் ஏன் அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கும் எனக்கே தெரியல.
அப்படியே அவ கையில வேப்பில தலையில தீச்சட்டிலாம் கொடுத்தானா அப்படியே சாமி ஆடுற பொண்ணு மாதிரியே இருப்பா. இன்னும் கொஞ்ச நாள் இன்ஸ்டா ஃபுல்லாக அந்த மஞ்சள் சேரி ரீல்ஸாக தான் இருக்கும், கடுமயிராக தான் இருக்கும்.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
நீ தாண்டா புள்ள.
இப்போ உள்ள பசங்களாம் காஜு வரி தலைக்கேறி முத்து போய் சுத்துறானுங்க. ஆனா இந்த பொண்ணே பர்மிஷன் கொடுக்கா. கொஞ்சம் பார்த்தேரு வந்து வாசிச்சிட போறானுங்க.
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
இவ கட்டி அணைச்சாலே சுகந்தா.
அந்த பைக் பேர் KTM.
என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி.
அதை எப்படியாவது வாங்கணும்.
சப்பா முடியல, கொசு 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 வர ஆரம்பிச்சிட்டு.
என்னுடைய ட்ரீம்.
நீ வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல முடி வெட்டிட்டு அதுக்கப்புறம் ஷோரூம் பக்கத்துல போ. இல்லாட்டா நீ பைக்கு திட்ட வந்திருக்கேன்னு சொல்லி போலீஸ்ல பிடிச்சி விட்டுருவானுங்க.
மணியோ இப்போ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2.
அது குப்பைமேடு இல்லை, இப்போ தான் ஒரு நாய் உன்னுடைய டான்ஸ் பார்க்க பிடிக்காம அதில் போய் ஆயிருந்துட்டு போச்சு. அந்த வாடை தான் உனக்கு அடிக்கி.
நான் பாத்ரூம் போறப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம்.
ஒரு கொஸ்டின் என்னன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஒர்க்குன்னு சொல்லி போயிருப்பீங்கல்ல, அதுக்கு என்ன சேலரி நீங்க வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
யார் அதிகமாக சேலரி வாங்குறாங்களோ அவங்க கூட ரிலேஷன்ஷிப் பண்ணலாம்னு பிளான் போடுறா போல. இந்த பொண்ணோட டான்ஸை பார்க்கும்போது பாட்டு ஒரு பக்கம் ஓடட்டு நான் பாட்டுக்கு ஆடுறேன்னு சொல்லி ஆடுற மாதிரி இருக்குது. இந்த அம்மிக்கல்ல மாவு போட்டு ஆட்டுவாங்க தெரியுமா, அந்த கல்லே இந்த பொண்ணு தான் போல அந்த ஆட்டம் ஆடுறது.
ஆமா, நீ ஏன் இப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா? இல்ல ஸ்டைல்ஸ்.
தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இருந்த ஒரு புருஷனும் துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க போயிட்டான்.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் தலைவனுக்கு கல்யாணம் ஆகி அதை அவன் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ணுறான் அப்பெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த பொண்ணு ஷூட்டிங் வந்திருக்கு, அந்த பொண்ணும் தலைவனும் ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஷூட்டிங் பேரில் தலைவன் என்னெல்லாம் கர்மத்தை பண்ணுறான்.
ஏ ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
มาแล้วครับมาแล้วครับมาบ้างไม่มาบ้างครับมาแล้วมาแล้วมาแล้วครับมาได้เรื่องเลยครับไม่ไปไหนไปไหนครับอย่าวิ่งนะครับได้เรื่องแล้วครับได้เรื่องแล้วครับ
A few moments later.
ஏ பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
இதை பார்க்க எப்படி இருக்குன்னா, ஓட தெரியாதவங்க கூட நாயை பார்த்து ஓடாந்துருமா அதே மாதிரி இருக்கு. குட்டி குஞ்சா ஓட தெரியாமலே கடைசியில் நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டானே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நாட்டுக்கோழி கறி ஒரு புல்லு ரம்ம இன்னைக்கு ஃபுல்லா வச்சு வெளுத்து வாங்க போறோம்.
நோ, வெளுக்க போறேன்னு சொல்லாத. நீ வெளுக்க போற, அவங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்க போறாங்க. அதான் நடக்க போகுது.
சொன்னேன் இவனெல்லாம் கூட்டு வராது.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
அந்த அக்கா போயிட்டாங்க, திரும்பி வரமாட்டாங்க.
அந்த அக்கா வராம இருக்குது இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போகாம நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்க குட்டி கொஞ்சம்?
விட்டுடாத. ரொம்ப புஷ் பண்ணாத கார்த்திக், அதுவா வரும்.
நீ வேணா வாரியா?
You're an artist. வரும்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
போறது கக்கா இருக்க, இதுல இவருக்கு ரீல்ஸ் மயிறு வேற. உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது பேதியா வரணும், அப்பதான் நீ அடங்குவ.
எனக்கு என்ன, நீ பேதியில போய் தான் சாக போற? எது பேதியில போய் சாக போறேனா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.